வெற்றிமாறன் வடசென்னை 2 வச்சு பண்ணுவாருன்னு பார்த்தா சிம்பு வச்சு வடசென்னை யூனிவர்ஸில் இன்னொரு படம் பண்ணுறாரு. என்னடா இது ஷாக்கிங் நியூஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய ஷாக்கிங் நியூஸ்கள் நமக்கு வந்திருக்கு. அந்த அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதே மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இல்லையா, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அந்த அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்லி வெற்றிமாறன் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஃபைனஸ்ட் ஃபிலிம் மேக்கருங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நிறைய வாழ்வியல் சார்ந்த படங்கள் எடுக்கக்கூடிய நபர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விதத்தில் ஆல்ரெடி அவர் எடுத்த படத்துக்கு இன்னை வரைக்கும் ஒரு ஹைப் அப்படின்னா வட சென்னை அப்படின்ற ஒரு பீக் சினிமாவை காமிச்சிருக்காரு. அந்த சினிமாவை பார்த்து எல்லாருமே என்ஜாயும் பண்ணோம். அதுக்கான செகண்ட் பார்ட்டு தப்பி தவறி அவர் அந்த படத்தோட கடைசியில் வச்சுட்டாரு. செகண்ட் பார்ட் விரைவில் அப்படின்ட்டு அன்புவின் எழுச்சி. அது ஏன் வச்சாருன்னு இப்போ வரைக்கும் ரெக்ரெட் பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த படத்துக்கு வந்து செகண்ட் பார்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆடியன்ஸ் இன்னைக்கு வரைக்கும். எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் வடசென்னை 2 வடசென்னை 2ன்னு தனுஷ் கிட்ட கேட்கறதா இருக்கட்டும், அண்ட் நம்ம வெற்றிமாறன் கிட்ட கேட்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க சூழலில் திடீர்னு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம சிம்பு வச்சு வடசென்னை பண்ணுறாருன்னு. எது வடசென்னை பண்ணுறாரா சிம்பு வச்சா அப்படின்ற கேள்வி நம்ம கேட்கும்போது, இல்லை இல்லை வடசென்னை யூனிவர்ஸில் வர்ற எல்லா கேரக்டர்ஸும் வரும், அந்த மாதிரி ஒரு சிம்பு படம், பட் வடசென்னை யூனிவர்ஸில் நடக்கிற ஒரு சிம்பு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வெற்றிமாறன் சொன்னார். அண்ட் இந்த படத்துக்கான ஒரு NOC எல்லாம் வந்து நம்ம தனுஷ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் கூட சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சிம்பு அண்ட் தனுஷ் ஃபேன்ஸுக்கு இருந்த பகைகளை வந்து ஓகே let's solve it அப்படின்னு கை கொடுக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்போ நம்ம கிடைச்சிருக்க அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்புவை வச்சு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லுக், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் லுக்கு இந்த மோஷன் போஸ்டர் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு இது எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து சின்ன வயசு போர்ஷன், ஒன்று வயசான போர்ஷனு. நம்ம ஃபோட்டோவில் பார்த்தது வந்து கொஞ்சம் ஏஜான ஒரு போர்ஷன் காமிச்சிருப்பாரு. அண்ட் சின்ன வயசு போர்ஷனும் சிம்பு இதில் பண்ணியிருக்காரு நம்ம தனுஷ் பண்ணியிருந்த மாதிரி. ஸோ இதுவுமே ஒரு லைஃப் சார்ந்து ஒரு நபர் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கும். எப்படி வந்து அதில் ராஜன் அன்பு அப்படின்ற ஒரு சின்ன ஸ்பெசிஃபிக் கேரக்டர்ஸ்குள்ளே போச்சோ அந்த மாதிரி இந்த படத்துலையும் கேரக்டர்ஸ்குள்ளே போயிட்டு படம் ட்ராவல் ஆகும் அப்படின்றது வந்து நமக்கு பார்க்கும்போது தெரிய வருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொமோ மோஷன் போஸ்டர்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் நமக்கு வந்திருக்கு. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் மணிகண்டன் நடிக்க இருக்காரு. குட் நைட்டு இந்த மாதிரி நிறைய பல வெற்றி படங்கள், லவ்வர், குட் நைட்டு, குடும்பஸ்தன், இப்படி பல வெற்றி படங்களை கொடுத்த மணிகண்டன் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணுறாரு. என்ன மாதிரியான கேரக்டர் பண்ண போறாருன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு கேட்ட உடனே. இந்த வடசென்னை யூனிவர்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது தனுஷ் யூனிவர்ஸும் சிம்பு யூனிவர்ஸும், அந்த யூனிவர்ஸை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு முக்கிய பில்லராக நம்ம மணிகண்டன் தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரோல் தான் மணிகண்டன் பண்ண போறாரு. ஸோ மணிகண்டன் வந்து போத் வடசென்னையிலையும் சரி, நம்ம சிம்பு நடிக்க போகிற வடசென்னையோட யூனிவர்ஸில் இருக்க படத்தையும் சரி, ரெண்டுமே நடிப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு வட்டாரங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு படத்துலையுமே மணிகண்டன் வந்து ஒரு முக்கியமான கேரக்டராக பண்ணுவார். வடசென்னை 2லையும் சரி, சிம்பு நடிச்சிட்டு இருக்க இப்போ இந்த படத்துலையும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச முக்கியமான அப்டேட். அண்ட் இதை தாண்டி இந்த மந்தோட மிட்ல வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வடசென்னைக்கு எந்த ஒரு ஹைப் இருக்கோ அதே ஹைப்பு இந்த படத்துக்கும் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் அப்படின்றது மட்டும் பார்த்தா தெரியுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சிம்பு வச்சு ரெண்டு ப்ரொமோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோ ரிலீஸ் ஆனாலே ஒரு பெரிய ஹைப் கிரியேட் ஆகிடும். அதுவும் இல்லாமல் வடசென்னை யூனிவர்ஸ்னு வேற சொல்கிறாங்க.
ஸோ எந்த இடத்துல தனுஷுக்கும் சிம்புக்குமே ஃபேஸ் ஆஃப் இருக்குமா, இல்லை தனுஷ் அண்ட் சிம்பு வந்து இப்போது ராஜன் வகையறால தனுஷ் வந்த மாதிரி அடுத்து சிம்பு வருவாரா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு பெரிய கேள்விகளும் இது மாதிரி பல விஷயங்களும் ஓடிட்டு இருக்கும். இல்லை வடசென்னைக்குள்ளேயே இன்னொரு இடத்துல இப்படி ஒன்று நடக்குது, அந்த இடத்துல தனுஷ் சிம்பு எப்படி மீட் அப் பண்ணிக்குவாங்க, இது மாதிரியான பல கேள்விகள் வந்து நம்ம மனசுக்குள்ளேயும் நம்ம என்ன சொல்கிறது உடம்புக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் வெற்றிமாறன் அவர்கள் தான் பதில் சொல்லணும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் புதுசாகவும் கேட்க நிறைய விஷயங்கள் இருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும், பெல்லை தட்டிக்கோங்க. இதோட உங்கள் வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, take care, bye.